சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை கேட்டு சந்தோஷப்படும் அளவு இந்த செய்தியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். இதை முழுவதுமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்கின்ற என் குழந்தையே, நீ படும் வேதனையை உன் துணையிடம் எடுத்துச் சொல்லிவிட்டேன். நீ படும் கஷ்டம், நீ விடும் கண்ணீரையும் நீ படும் வேதனையும் எடுத்துச் சொன்னேன். அவர் உன்னோடு சேர்ந்து வாழ்வதாக என்னிடம் உறுதியளித்திருக்கிறார். விரைவில் உன்னை நாடி அவர் வருவார், உன்னோடு சேர்ந்து வாழ்வார். நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் ஒரு நாளும் நிறைவேற்றாமல் இருப்பேனா? அதனால் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் குழந்தையே. ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உன்னுடைய வாழ்வு நிச்சயம் வெற்றி அடையும். நீ பட்ட கஷ்டம் உடைய போகிறது. உன் மனவேதனை குறையும். உன் வாழ்க்கை சுபிட்சம் அடைய போகிறது. அவர் வருவார் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. இதை சொல்லிவிட்டு போகத்தான் ஷீரடியிலிருந்து உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கின்றேன். கஷ்டம் என்பது உனக்கு நிரந்தரம் அல்ல. கஷ்டம் என்பது உனக்கு நிரந்தரம் அல்ல. பிரிவு என்பதும் உனக்கு நிரந்தரம் அல்ல. அதற்கான முடிவை நான் எடுத்திருக்கின்றேன். முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். நீ கலங்கியது போதும், சந்தோஷமாக இரு. அப்படி என்னதான் நடந்துவிடப் போகிறது? உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்க நான் உன்னை துன்பத்தில் விடுவேனா? எல்லா கஷ்டங்களும் முடிந்துவிடும் என்று நம்பிக்கையில் இரு. எதுவும் நிரந்தரமில்லை. அதுபோல உன் துன்பமும் உங்கள் பிரிவும் நிரந்தரம் இல்லை. இது நிச்சயமாக மாறும். உன் வாழ்க்கையில் தென்றல் வீசல் போகின்றது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அவரிடம் சொல்லிவிட்டேன். இந்த பிரிவு ஏன் என்று கேட்டேன். ஏதோ சில மாற்றத்தால், ஏதோ சில மனமாற்றத்தால் அப்படி நடந்துவிட்டது சாயப்பா. இனி ஒரு நாளும் அப்படி நடக்காது. நான் என் துணையோடு சேர்ந்து வாழ்கிறேன் அப்பா என்று அவர் என்னிடம் உறுதியளித்தார். நீங்கள் இருவரும் என் குழந்தை, மனம் கலங்காதீர்கள். உன்னை தேடி வருவார், உன்னோடு சந்தோஷமாக வாழ்வார். இருவரும் நடந்ததை எண்ணி கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம். உங்கள் இருவருக்குமான நல்லது விரைவில் நடக்கும். என்னை நம்பிய என் குழந்தைகளை நான் கைவிட மாட்டேன். விரைவில் இரு வீட்டார் சம்மதத்துடன் உங்களுடைய திருமணத்தை நடத்தி காட்டுவேன். எதையும் நினைக்காமல் சந்தோஷமாக இரு குழந்தையே. உன் சாயப்பா எல்லாம் பார்த்து கொள்வேன். விரைவில் உங்கள் திருமணம் மிக மகிழ்ச்சியாக உங்களது பெற்றோர்கள் முன்னிலையில் இரு வீட்டார் சம்மதத்துடன் வெகு விமர்சையாக நடந்தே தீரும். நீ எப் இப்பொழுது கஷ்டப்பட்டதெல்லாம் பனி போல விலகி இனி இன்பமாய் நீ வாழப்போகின்றாய். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்காக நீ பயம் கொள்கின்றாய்? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.